வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 3274 காலி பணியிடங்களை அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த காலி பணியிடங்களை உடனடியாக நியமிக்கிறாங்க அப்படின்றத ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இதில் வந்து சர்டிஃபிகேட் மெயினாக வந்து அவசியம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே வந்து அப்ளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ அடுத்த மூவ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்டமாக ப்ராக்டிக்கல் எக்ஸாம், அதாவது டிரைவரை பொறுத்தளவுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம். 18 மாதம் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். 10வது தேர்ச்சி பெற்று இருக்கணும்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இதில் எல்லாருக்குமே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான டைம் இப்போயே வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு மேலே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ட்ரை பண்ணிங்கன்னா எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே ஒரு 5 நாள் கலெக்ஷன் முடிஞ்சிடும். ஸோ அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணி வச்சுக்கோங்க. நடத்துனரை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கும் சேம் தான். ஸோ லைசன்ஸ் அவங்களுக்கு கம்பல்சரி வேணும். அதே மாதிரி தமிழ் எழுத படிக்க நன்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 10ஆம் வகுப்பு அவங்களுக்கும் தான். ஸோ டிரைவரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்னால் வண்டி ஓட்ட தெரிஞ்சிருந்தால் போதும். ஸோ இது நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சோடனே தேர்வு. அதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களை இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. இன்டர்வியூவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நார்மலான கேள்வி தான். டிரைவராக இருந்தால் அந்த சிவப்பு பார்த்தா என்ன பண்ணுவோம், மஞ்சள் பார்த்தா அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. நடத்துனரை பார்த்தாங்கன்னா வச்சு அவங்கள அந்த கணக்கு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு சில கொஸ்டின்ஸை வந்து கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி பேசஞ்சர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அந்த மாதிரி கிளாஸும் எடுப்பாங்க. ஸோ இது வந்து பேசிக் தான். ஸோ அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டு அதுக்கப்புறமா தான் வரும். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்களோட கேட்டகரியாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த இன்டர்வியூவில் எந்த மாதிரி பதிலெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வர்றதும் அதே மாதிரி வராதுக்கப்புறத்தும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் இன்டர்வியூ போகிறப்ப மறக்காமல் நம்ம சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு போகிறப்பையும் சரி, அடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கேளுங்க, கண்டிப்பாக தெரிவிப்போம். நன்றி, வணக்கம், thank you.